வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். என்ன வேணும்னாலும் செய்யறேன் சொல்லுங்க தாயேன்னு கேக்குற செல்வியை பார்த்து, நீ இவன மாதிரி ஒரு அழகான தங்கப்பதுமையை தந்தா போதும்னு சொல்றாங்க மோகினி. மணிவண்ணன மாதிரி ஒரு பதுமை, அதுவும் தங்கத்தால செஞ்சு இருக்கணும்னு கேட்டதும் செல்விக்கு பேரதிர்ச்சி. உனக்கு உன்னோட கணவன் வேணும்னா தங்கப்பதுமையை கொடுத்துட்டு உன்னோட கணவனை கூட்டிட்டு போன்னு சொல்றாங்க மோகினி. தங்கப்பதுமைக்கு செல்வி எங்க போவாங்க? அப்படின்னா அவரை அனுப்பவே மாட்டீங்களா? அவரோட அப்பா வைத்தியம் இல்லாம சாக வேண்டியது தானான்னு செல்வி அழ, பாவம் உன்னை பார்த்தாலும் பரிதாபமா தான் இருக்குது. சரி, நான் உன்னோட கணவனை அனுப்புறேன், ஆனா அந்த கடனுக்கு ஏதாவது அடமானம் வச்சுட்டு அவரை கூட்டிட்டு போன்னு அந்த நேரத்திலையும் பேரம் பேசுறாங்க மோகினி. அடமானம் வைக்கிறதுக்கு இப்ப என்கிட்ட என்னம்மா இருக்குன்னு ரொம்ப பரிதாபமா செல்வி கேட்க, அந்த சமயத்துல செல்வியோட குழந்தை அழுகுது. அழுகுற குழந்தைய தூக்க போற செல்வியை தடுத்து, நீ கொண்டு வந்திருக்கிற உன்னோட குழந்தைய ஈடா கொடுத்துட்டு உன்னோட கணவனை கூட்டிட்டு போன்னு சொல்றாங்க மோகினி. குழந்தையான அதிர்ச்சியும் வேதனையோடையும் மோகினியை பார்த்துட்டு, அம்மா எங்க கிட்ட இருக்கிற கடைசி செல்வம் இதுதாம்மான்னு சொல்லிட்டு திரும்பி மணிவண்ணனை செல்வி பாக்குறாங்க. அவரோட வாழ்வுக்கு இல்லாத செல்வம் எதுக்குன்னு செல்வி சொல்ல, செல்வியை பார்த்த மோகினிக்கே ஒரு கணம் பிரமிப்பும் வேதனையும் ஆயிடுது. ஒரு முடிவுக்கு வந்தவங்களா அந்த குழந்தைய அழுதுகிட்டே எடுத்துட்டு வந்து மோகினி கிட்ட கொடுத்துட்டு எடுத்துக்கொள்னு சொல்ல, அதுக்கு மோகினி, அடுத்த குழந்தை பிறந்தா நீ இந்த குழந்தைய மறந்துடுவ, அதனால என்னோட கடன் தீர்ற வரைக்கும் உனக்கு வேற குழந்தையே பிறக்க கூடாதுன்னு சொன்னதும் செல்விக்கு இன்னமும் அதிர்ச்சியா இருக்கு. ஆனாலும் தன்னை சமாளிச்சுக்கிட்டு அப்படியே நடந்துக்கிறேன் தாயே, அவரை என் கூட அனுப்பி வச்சா போதும்னு செல்வி சொல்ல, அதுக்கப்புறம் வார்த்தை மாறக்கூடாது, அதனால சத்தியம் செய்யு மோகினி கேக்குறாங்க. உடனே செல்வி என்னோட தாலி மேல சத்தியம் சொல்லிட்டு மணிவண்ணனை இழுத்துக்கிட்டே போறாங்க. ஒரு வழியா மணிவண்ணன் மயக்கம் தெளிஞ்சு அவங்களோட குடிசைக்குள்ள ரெண்டு பேரும் நுழையிறாங்க. உள்ள நுழையும் போதே, மாமா உங்க மகனை கூட்டிட்டு வந்துட்டே மாமான்னு சந்தோஷமா சொல்லிக்கிட்டே உள்ள நுழையிறாங்க. படுக்கையில கிடக்கிற அப்பாவை பார்த்து அவமானத்துல கூனி குறுகியபடி, அப்பா உங்க மகன் வந்திருக்கேன்னு மணிவண்ணன் சொல்றாரு. ஆனாலும் அவர்கிட்ட எந்த அசைவும் இல்லாம போக, அவர் பக்கத்துல உட்கார்ந்து அவரோட மூச்சு சோதிச்சு பார்த்தா செல்வியோட மாமனார் உயிரோட இல்ல. செல்வியும் மணிவண்ணனும் கதறி அழுகுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செல்வியோட மாமனாரோட உடலை தகனம் பண்ணுறாங்க. அந்த இடத்திலேயே மணிவண்ணன், என்னோட அப்பாவை எரிக்கிற இந்த நெருப்பு மேல ஆன இனி எந்த தீவினையும் செய்ய மாட்டேன், மத்த பெண்களை மனசாலையும் நினைக்க மாட்டேன்னு செல்வி தலையில அடிச்சு சத்தியம் செய்யறார் மணிவண்ணன். மணிவண்ணன் கிட்ட செல்வி மருத்துவ பெட்டியை கொடுத்துட்டு, அத்தா உங்க அப்பா உங்களுக்காக விட்டு போன ஒரே ஆசைன்னு சொல்லி கொடுக்கறாங்க. அத வாங்கிட்டு, செல்வி இனிமே இந்த உலகத்துல உனக்காகவும் உன்னோட குழந்தைக்காகவுமே நான் வாழ்வேன்னு சொல்றார். அப்பதான் மணிவண்ணனுக்கு தன்னோட குழந்தைய பத்தி ஞாபகம் வருது. செல்வி கிட்ட எங்க நம்ம குழந்தைன்னு கேட்க ஒரு கணம் தவிச்சு போயிடுறாங்க செல்வி. அவன் பிறந்ததுல இருந்து அவனோட முகத்தை கூட நான் பாக்கலேன்னு சொல்லிட்டு தொட்டில மணிவண்ணன் பார்க்க தொட்டில் வெறும் தொட்டிலா இருக்கு. குழந்தை எங்க, ஏன் எதுவும் பேசாம இருக்க, எங்க என் குழந்தை, என்னோட அப்பாவும் மாதிரி அவனும் என்னோட முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானான்னு பரிதவிப்போட கேட்கிறார் மணிவண்ணன். இல்ல அத்தான் அவங்க சொல்ல முடியாம தவிக்க, பின்ன எங்க என் குழந்தைன்னு அவசரமா கேட்கிறார் மணிவண்ணன். மனசை திடப்படுத்திக்கிட்டு மோகினி கிட்டன்னு சொல்றாங்க செல்வி.
மோகினி கிட்டையான அதிர்ச்சியா மணிவண்ணன் கேட்க, உங்களை அடிமை பந்தத்துல இருந்து மீட்கிறதுக்காக நம்ம குழந்தைய அவகிட்ட அடமானம் வச்சுட்டு வந்தேன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க செல்வி. பால் மனம் மாறாத அந்த பச்சிளம் பாலகனை அந்த பரத்தைக்கிட்டையா கொடுத்த, அவளை கொன்னுட்டாவது நான் அந்த குழந்தைய எடுத்துட்டு வரேன்னு கிளம்புறவரோட காலில விழுந்து தடுக்கிறாங்க செல்வி. வேண்டாம் அத்தான், நான் சத்தியம் செஞ்சிருக்கேன்னு அவங்க சொல்ல, என்ன சத்தியம் அப்படின்னு கேட்கிறார் மணிவண்ணன். அவளோட கடனை திருப்பி கொடுத்த பிறகு நம்மளோட குழந்தையை மீட்கிறதா சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அந்த கணிகையிடம் கடன் பட்டு இருக்கிறியா, என்ன தரேன்னு சொன்னேன்னு அவர் கேட்க, உங்களை போல ஒரு தங்கப்பதுமை செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டா அதை தர்றேன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன்னு இயலாமையோட சொல்றாங்க செல்வி. தங்கப்பதுமை பயங்கரமான சத்தியம், நம்ம சக்திக்கு மீறிய சத்தியம், அதுவும் அந்த சாகசக்காரி கிட்ட. இல்ல இல்ல, அந்த சத்தியம் நம்மளை கட்டுப்படுத்தாது செல்வின்னு சொல்லி கிளம்ப போறவரை தடுத்து நிறுத்தி, என்னோட தாலி மேல ஆணையிட்டு கொடுத்திருக்கிறேன், உங்களோட மனைவியோட சத்தியத்தை காப்பாத்துங்க அத்தான்னு செல்வி கெஞ்சி அழுகுறாங்க. என்ன பண்றதுனே புரியாம ஒரு திகைப்போட, தங்கத்தால ஆன பதுமை, அதுவும் என்ன போல செஞ்சு கொடுக்க முடியுமா? என்னோட வாழ்நாள் முழுவதும் வைத்தியம் பார்த்தாலும் அவ்வளவு பொருள் ஈட்ட முடியாதேன்னு சொல்ல, நான் என்ன செய்வேன், அது வரைக்கும் நம்ம குழந்தையோட கதி என்னவாகும், என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு அவர் புலம்ப, அங்க வர்ற சித்தர் நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பாட்டு பாடுறார். அந்த சித்தர் வீட்டுக்குள்ள வந்து மணிவண்ணான்னு கூப்பிட, சித்தரே, என் தவறுக்காக செல்வி படுற துன்பத்துக்கு ஒரு முடிவே கிடையாதான்னு கேட்கிறார். அதுக்கு சித்தர் கலங்காதப்பான்னு சொல்லிட்டு, தாயே செல்வி, உன்னோட கணவன் உனக்கு கிடைச்சிட்டான், ஆனா வினை பயன் முழுசும் அனுபவிச்சாதான் தீரும்னு சொல்றார். சித்தரே, தங்கத்தாலான ஒரு பதுமையை செஞ்சு தர்றதா அந்த மாயக்காரிக்கு செல்வி சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கா, அவ்வளவு தங்கத்துக்கு நான் எங்க போவேன்னு கலக்கத்தோட கேட்கிறார் மணிவண்ணன். அதுக்கு சித்தர், கபாலபுரிக்கு போ, அது போர் வெறியும் போக வெறியும் பிடிச்ச நாடு, நோயாளிகள் அதிகம், உன்னோட மருத்துவ திறமை அங்க பிரகாசிக்கும்னு சொல்றார். உடனே மணிவண்ணன் செல்வி கிட்ட, சித்தர் சொல்றது போல நம்ம கபாலபுரிக்கே போகலாம், அங்க போய் என்னோட வைத்திய திறமையை காட்டி பொருள் ஈட்டி அதை வச்சு நம்மளோட குழந்தையை விடுதலை செய்வோம்னு சொல்றார். கபாலபுரினா என்னோட இதயத்துல ஏதோ இனம் புரியாத பயம் ஏற்படுதுன்னு கலக்கத்தோட செல்வி சொல்றாங்க. பத்தினி தெய்வத்தோட அருள் இருக்கும்போது எதுக்கும் அஞ்ச வேண்டாம் தாயே, கபாலபுரிக்கு புறப்படுங்கன்னு சித்தர் நம்பிக்கை கொடுக்கிறார். மணிவண்ணனும் செல்வியும் கபாலபுரிக்கு கிளம்புறாங்க. கபாலபுரியில இவங்களுக்காக என்ன காத்திருக்குது? நல்ல எதிர்காலமா இல்ல இருண்ட சூனியமா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.